திருவையாறு ஔவை மழலையர் தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளை உற்சாகமாக வரவேற்றனர். பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தலின்படி தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் ஆர்வத்துடன் பள்ளிக்கு திரும்பிய மாணவ மாணவிகளை திருவையாறு ஔவை மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி நிர்வாகத்தினர் உற்சாகமாக வரவேற்றனர். மாணவர்களை வரவேற்கும் விதமாக தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஔவை மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் ஆகியோர் தலைமையில் பள்ளிகளுக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு புதிய வகுப்புகள் மாறுவதனால் விருது வழங்கி மற்றும் இனிப்புகள் கொடுத்து உற்சாகமாக வரவேற்றனர். பின்பு பள்ளி தலைமை ஆசிரியர் பேசுகையில், திருவையாறு ஔவை மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மிக சிறப்பாக ஔவை அறக்கட்டளையால் நடத்தப்பட்டு வருகிறது. குழந்தைகளின் பல்வகை அறிவுசார் திறன்களை வளர்க்கும் வகையில் திறன்மிகு கல்வி, அறிவியல் முறை கல்வி, அறநெறி கல்வி, கணினி வழி கல்வி, செயல்முறை கல்வி, கலைவளர் கல்வி போன்ற பல்வகை நிலையில் தகுதியான திறமையான ஆசிரியர்களை கொண்டு இப்பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று போன்ற ஔவையாரின் அறநெறிகளை பின்பற்றும் வகையில் பள்ளியின் முகப்பிலுள்ள ஔவை திருக்கோவில் குழந்தைகளுக்கு வழிகாட்டும் அறிவு ஆலயமாக திகழ்கிறது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்ற உலக நீதிக்கு ஏற்ப வகையில் நாள்தோறும் ஔவையாரின் அறநெறிகளை வழிபாட்டு மொழியாக கொண்டு இப்பள்ளி அறஞ்சார்ந்த மாணவர்களை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. தொடக்க நிலையில் ஔவையாரின் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை அல்லது வாக்குண்டாம், நல்வழி மற்றும் தனிப்பாடல்கள் ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு நீதி நூல்கள் தனி பாடமாக கற்பிக்கப்பட்டு வருகிறது. தஞ்சாவூர் பிரில்லியன்ட் அகாடமியில் கம்ப்யூட்டர் கல்வியும், மதுரை கிரியேட்டிங் கிட்ஸ் நிறுவனத்தால் அபகாஸ் கல்வியும், த்ரீ எச் நிறுவனத்தால் மழலையர் கல்வியும், பெங்களூரு லாஸ்யா மேள நாட்டிய பள்ளி மூலமாக பரதநாட்டியம் மற்றும் இசை ஓவிய பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று வருகிறது. தண்டர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் கராத்தே மற்றும் சிலம்பாட்ட பயிற்சி வகுப்புகளும் நடத்தப்பட்டு குழந்தைகளுக்கு பல்வகை திறனறிவு பயிற்சிகள் பயிற்றுவிக்கப்படுகின்றன. நவாண்மை பயிற்சி மலேசியா சிலாங்கூர் மாநில தலைமை ஆசிரியர் மன்றம், கனடா உதயன் தமிழ்வார இதழ் இணைந்து மாதந்தோறும் இணைய வழியில் நடத்தப்படும் நவாண்மை பயிற்சியில் பள்ளி குழந்தைகள் பங்கேற்று பல்வகை சான்றிதழ்களை பெற்று வருகின்றனர். முத்தகு மழலையர் சிறப்புமிகு முன்னோடி முன்மாதிரி பள்ளியாக ஔவை தொடக்கப்பள்ளி நல்ல குழந்தைகளை, அறிவியல் சிறந்த குழந்தைகளை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கதாகும் என கூறினார்.
இது வந்து திருவையாறு ஔவை மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. இது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு வருஷமாக வந்து செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வருஷம் வந்து முப்பத்தி ரெண்டாவது வருஷம் இது வந்து ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இங்கே லோக்கலில் உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இங்கே தான் வந்து சேருவாங்க. ஏன் அப்படின்னா தமிழுக்கு ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஔவையோட கோயில் இருக்குது, திருவள்ளுவர் சிலை இருக்குது, ஔவையார் எழுதின ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை, இங்கேருந்து பிள்ளைங்க படிச்சுட்டு போகிற பிள்ளைங்க எல்லாருமே ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை, தனிப்பாடல் வரைக்கும் ஃபுல்லாக நாங்களே சொல்லி கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு கோச்சிங் இருக்கும். பிள்ளைங்க சரளமாக வந்து இங்கிலீஷில் பேசுறதுக்கும் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பத்து வகையான பாடங்கள் வந்து இங்கே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ் நம்மளோட பாட புத்தகம் மட்டும் இல்லாமல் ஜிகே வந்து காடவா கம்பெனிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கம்ப்யூட்டர் வந்து பிரில்லியன்ட் அகாடமிலேருந்து கம்ப்யூட்டர் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்கேஜி அண்ட் யூகேஜிக்கு த்ரீ ஹெச் லேர்னிங் ஃபுல்லாகவே புக்கு ஃபுல்லாக இதில் கம்ப்யூட்டர் பேஸில் தான். பிள்ளைங்களுக்கு ஒரு நாள் கிளாஸ் எடுத்தால் அடுத்த நாள் ஃபுல்லாக கம்ப்யூட்டரில் பிள்ளைங்களே போய் செஞ்சுருவாங்க. அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். மதுரை கிரியேட்டிவ் கிட்லேருந்து அபாக்கஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவும் பிள்ளைங்க அபாக்கஸ் ப்ராக்டிஸ் எல்லாமே சம்ம எல்லாமே ஈஸியாக போடுவாங்க. மற்றபடி ஒரு ஒரு அறிவியல் மன்றம், கணித மன்றம் ஒன்று ஒன்றுக்கு வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு டேர்ம்லையும் நிறைய ஃபங்க்ஷன் இருக்கும். அந்த ஃபங்க்ஷன் வந்து ஃபுல்லாக பிள்ளைங்களே இன்வால்வ் ஆகி பிள்ளைங்க தனியாகவே செய்கிற மாதிரி தான் எல்லா ப்ராக்டிஸுமே இருக்கும். இன்னைக்கு இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா ப்ரொமோஷன் டே. அதாவது பிள்ளைங்க வந்து ஒரு கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்த கிளாஸ் போகிறாங்க அப்படின்னாக்க அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணுற விதமாக, அவங்களை ஊக்குவிக்கிற விதமாக இன்னைக்கு வந்து இங்கே ப்ரொமோஷன் டே வந்து நான் செலிப்ரேட் பண்ணோம். காலைல வந்து பிள்ளைங்க மகிழ்ச்சியோட கிளாஸ்க்கு போயிருக்கிறாங்க. இந்த வருஷம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் சம்திங் ஸ்ட்ரென்த் நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you sir.